பாஜகவுடன் அதிமுக கூட்டணி மட்டுமே அமைத்துள்ளது என்றும் கூட்டணி ஆட்சி கிடையாது என்றும் எடப்பாடி பழனிசாமி தெரிவித்துள்ளார். சட்டப்பேரவையில் இன்று 3 அமைச்சர்கள் மீது கொடுத்த நம்பிக்கையில்லா தீர்மானத்தை விவாதத்திற்கு எடுக்க வேண்டும் என அதிமுகவினர் கோரிக்கை விடுத்தனர். இதற்கு பேரவைத் தலைவர் அப்பாவு, நீங்கள் கொடுத்த தீர்மானம் பரிசீலனையில் உள்ளது என்றும் இன்றைக்கு மற்ற அலுவல்கள் இருப்பதால் அதை விவாதத்திற்கு எடுக்க முடியாது என்றும் தெரிவித்தார். இதனை ஏற்க மறுத்து அதிமுக உறுப்பினர்கள் அமளியில் ஈடுபட்டனர். தொடர்ந்து எடப்பாடி பழனிசாமி தலைமையில் அதிமுக உறுப்பினர்கள் பேரவையிலிருந்து வெளிநடப்பு செய்தனர். பின்னர் செய்தியாளர்களிடம் பேசிய எடப்பாடி பழனிசாமி, அதிமுக சார்பில் கொடுக்கப்பட்ட நம்பிக்கையில்லா தீர்மானத்துக்கு பேரவைத் தலைவர் அனுமதி தர மறுத்ததை கண்டித்து அதிமுக வெளிநடப்பு செய்ததாக கூறினார். பாஜகவுடன் கூட்டணியில் அங்கம் வகிப்போம் என்று கூறினோமே தவிர கூட்டணி ஆட்சி என்று கூறவில்லை என்றும் அவர் தெரிவித்தார். டெல்லிக்கு பிரதமர் மோடி, தமிழ்நாட்டுக்கு எடப்பாடி பழனிசாமி என்றுதான் அமித்ஷா கூறினார் என்ற அவர், தமிழ்நாட்டில் கூட்டணி ஆட்சி என்று அமித்ஷாவும் கூறவில்லை என்றும் தெரிவித்தார்.
கூட்டணி அரசுன்னு சொல்லவே இல்லை. நீங்க தப்பா புரிஞ்சுக்கிட்டு ஏதோ ஏதோ வித்தையெல்லாம் காட்டுறீங்க. தயவு செய்து இந்த வித்தையெல்லாம் விட்டுருங்க. அதாவது அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் பாரதிய ஜனதா கூட்டணி ஆட்சி அமைக்கும். புரிஞ்சுக்கங்க. டெல்லிக்கு மாண்புமிகு பிரதமர் மோடி அவர்கள், தமிழ்நாட்டுக்கு என்னுடைய பெயரை சொல்லி சொன்னார். இதுல இருந்து நீங்க புரிஞ்சுக்க வேண்டியதானே. இதுல இருந்து ஏதோ அதில் கண்டுபிடிச்சு விஞ்ஞான மூளையெல்லாம் பயன்படுத்தி கண்டுபிடிக்கிற வேலையில விட்டுருங்க. அதெல்லாம் நாங்கள் பார்த்துக்கிறோம்.
நாங்கள் யாருடன் கூட்டணி வைத்தால் திமுகவுக்கு ஏன் எரிச்சல் என்ற அவர், தங்களைக் கண்டு திமுகவுக்கு பயம் என்றும் கூறினார். திமுகவை வீழ்த்த வேண்டும் என்பதற்காக ஒத்த கருத்துடைய கட்சிகளுடன் கூட்டணி அமைத்துள்ளதாகவும் எடப்பாடி பழனிசாமி தெரிவித்தார்.